ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு சினிமா நியூஸ்ல முக்கியமான சினிமா நியூஸ்ல தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். நானும் சாதாரண குடும்பத்து பெண் தாங்க. ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி எழுதுறதுக்கு முன்னாடி யோசிச்சு எழுதுங்க, அதை ஃபார்வர்ட் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நடிகை சொல்லியிருக்காங்க. யார் அந்த நடிகைன்னு தான் கேக்குறீங்களா? nivetha pethuraj. என்னங்க சம்பந்தமே இல்லாம அவங்க எங்க இதை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க நீங்க யோசிக்கலாம். என்ன ஸ்டோரி அப்படின்னா, சவுக்கு சங்கர் ஆளுங்கட்சியான திமுக மேல நிறைய அவதூறு கருத்துக்கள் அவர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் சொல்ற கருத்துக்கள் எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல, ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியும். அப்படி ஒரு சமீபமா அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் nivetha pethuraj அவர்களுக்கு துபாயில 50 கோடிக்கு வீடு வாங்கி கொடுத்திருக்காருனோ, அவருடைய பராமரிப்புல தான் nivetha pethuraj இருக்காங்கன்னு சொல்லி ஒரு போறப்போக்குல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அது உண்மையா இல்லையான்னு சொல்லி நமக்கு தெரியல. உண்மைன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க, இல்லப்பா சவுக்கு சங்கர் சும்மா அடிச்சு விடுறாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாதாங்க இருக்கும். உண்மை இல்லைன்னா அந்த ஹீரோயினை வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல வழக்கு போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க ஒரு சில பேர். இது எந்த மாதிரி இதுன்னு தெரியல. இதை பத்திய கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தா நம்மளுடைய கமெண்ட்ல நீங்களும் சொல்லுங்க, நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் nivetha pethuraj நேத்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க, ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அறிக்கை அப்படின்னா, நான் சாதாரண குடும்பத்து பெண் தான், எங்க அப்பா அம்மா என்ன சுதந்திரமா வளர விட்டு இருந்தாங்க. ஒரு 16 வயசுல இருந்தே நான் ஒரு மீடியா ஃபீல்ட்ல சுதந்திரமா தனிச்சையா செயல்பட தொடங்கிட்டு இருக்கேன். ஒரு எக்கனாமிக்கலா நான் நல்ல மேல தான் இருக்கேன். இது வரைக்கும் 20 படம் நடிச்சிருக்கேன். யார்ட்டையுமே நான் பட வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டதில்ல. என்னோட திறமையை பார்த்து அவங்கள தான் பட வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மாதிரி எனக்கு வீடு வாங்கி கொடுத்தாங்க, நிலம் வாங்கி கொடுத்தாங்க ஒரு நியூஸ் வர்றது என்னையும் என் குடும்பத்தையும் ரொம்ப பாதிக்குது, மன உளைச்சலா இருக்கு. இது போன்ற செய்திகளை எழுதுறதுக்கு முன்னாடி அதோட உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நீங்க எழுதுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை நான் வந்து சட்ட ரீதியா எதிர்கொள்ள தயாரா இல்லை. ஏன்னா மீடியால ஒரு நல்ல பர்சன்ஸ் இருக்காங்க, அவங்க நல்ல விதமா கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, எழுதுவாங்கிறது ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது போன்ற சினிமா நியூஸ்களுக்கு தொடர்ந்து நம்மளுடைய எஸ்டிவி பக்கத்துல இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.